இருபத்தி அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குபேர சஷ்டி அன்றைய தினம் இந்த ஐந்து பொருட்களை சேர்த்து நீங்கள் இப்படி தீபம் போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ராஜயோகம் உண்டாகும். குபேர சம்பத்துக்கள்னு சொல்லுவாங்கல்ல, அந்த குபேர யோகமானது உங்களுக்கு கிடைக்கும். ஏன் அப்படின்னா இந்த தீபத்துக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் அனைத்துமே குபேர சம்பத்து அப்படின்னு சொல்லக்கூடிய குபேரனுடைய அருள் பெற்ற பொருட்கள், ராஜயோகத்தை நமக்கு தரக்கூடிய பொருட்கள். இது ஒன்றும் நீங்கள் கடையில் போய் காசு கொடுத்து வாங்கணும் அப்படிங்கிற பொருளே எதுவுமே இல்லை. எப்பவும் நீங்கள் வீட்டில் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் தான். ரொம்ப எளிமையான பரிகாரம் இது, ஆனால் ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரம். இருபத்தஞ்சாம் தேதி வரக்கூடிய இந்த சஷ்டியானது மிகச்சிறந்த மகத்துவமுள்ள ஒரு சஷ்டி. ஏன் அப்படின்னா இந்த மார்கழி மாதம் அப்படின்னாவே இறை வழிபாட்டுக்கு உகந்த மாதம் இல்லையா? இது வியாழக்கிழமையில வந்திருக்கு. வியாழக்கிழமை அப்படின்னா குபேரனுக்குரிய நாள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போ இந்த வளர்பிறை குபேர சஷ்டியில முருகனுக்குரிய இந்த நாமத்தை, இந்த நாமம் வந்து அறுபது கோடி புண்ணிய தீர்த்தங்களும் இந்த ஒரு நாமத்தில் அடங்கும். இந்த ஒரு நாமத்தை உச்சரித்து இந்த தீபத்தை நீங்கள் போட்டீங்க அப்படின்னா நீங்கள் என்ன வேண்டுனாலும் அது கிடைக்கும். அது மட்டும் இல்லை, அறுபது கோடி புண்ணிய தீர்த்தங்களில் நீராடிய பலன் இந்த தீபத்தை ஏற்றி முருகனுக்குரிய இந்த நாமத்தை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா நிச்சயமாக கிடைக்கும். சரி, இதை எப்படி சொல்லணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஓம் சரவண பவ அப்படின்னு கமெண்ட்டில் டைப் பண்ணுங்க. கலியுகத்தில் கண்கண்ட தெய்வமாக இருக்கக்கூடிய நம்ம அப்பன் முருகப்பெருமானுக்குரிய விரதங்களில் இந்த சஷ்டி விரதம் அப்படிங்கிறது மிக முக்கியமான விரதம். திதிகளில் ஆறாவது திதியாக வரக்கூடியது இந்த சஷ்டி திதி. இதில் வளர்பிறை சஷ்டி நல்லதா, தேய்பிறை சஷ்டி நல்லதா, எந்த இதுக்கு நாங்கள் விரதம் இருக்கணும் அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்குறீங்க. அவங்களுக்காக தான் இதை நான் சொல்கிறேன். ஐப்பசி மாசத்துல வரக்கூடிய மகா கந்த சஷ்டி விழாவான ஆறு நாட்களும் முருக பக்தர்கள் எல்லோருமே விரதம் இருந்துருவோம். ஆனால் மற்ற நாட்களில் நம்ம இந்த சஷ்டி விரதம் அப்படின்னாவே குழந்தை பாக்கியத்துக்கு மட்டும்தான் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறோம். அப்படி கிடையாது. நம் வீட்டில் இருக்கக்கூடிய பொருளாதார தடைகள் நீங்கி நம் தொழிலில், வேலை வாய்ப்புகளில் அனைத்துலேயுமே நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம், தொழில் வளர்ச்சி இதெல்லாம் கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன வேண்டுதலாக வேணாலும் இருக்கலாம். இந்த சஷ்டி விரதத்தில் வேண்டுனீங்க அப்படின்னா முருகப்பெருமான் நிச்சயம் உங்கள் வேண்டுதலை நிறைவேற்றி வைப்பார். ஒரு சிலருக்கு கொஞ்சம் காலதாமதம் வேண்டுமானால் ஆகலாம். இந்த சஷ்டி திதியில முழு உபவாசம் ஒரு சிலரால தான் இருக்க முடியும். முடியாதவங்க தவறே கிடையாது. மதியம் வந்து முருகப்பெருமானுக்கு இலை வச்சு நெய்வேத்தியமாக உங்களால் முடிஞ்சதை நீங்கள் ஒரு சாம்பார், ரசம், பொரியல், ஒரு கூட்டுன்னு வச்சு நீங்கள் முருகப்பெருமானுக்கு முன்னாடி படத்துக்கு முன்னாடி சூடம் காமிச்சு தீபார்த்தனை காமிச்சிட்டு நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னாவே போதும். இல்லை என்னால் அதுவும் முடியாது, எனக்கு விரதம்லாம் இருக்க முடியாது அப்படிங்கிறவங்க கவலையே பட வேணாம். இந்த மாதிரி முருகனுக்குரிய நாமத்தை சொல்லிட்டு திருப்புகழ் பாராயணம் செஞ்சுட்டு இந்த மாதிரி பரிகார தீபங்களை ஏற்றி முருகனை மனமுருக வழிபட்டீங்க அப்படின்னாவே போதும். சரி, இந்த வளர்பிறை சஷ்டி நல்லதா, தேய்பிறை சஷ்டி நல்லதா, எந்த சஷ்டியில் விரதம் இருந்தால் அதிக பலன் கிடைக்கும் அப்படின்னு குழப்பம் இருக்குல்ல நிறைய பேத்துக்கு. அதுக்கு பதில் இதுதாங்க. ரெண்டு இதில் வரக்கூடிய சஷ்டி திதியும் ஒரே மாதிரியான அளவிலான பலன்களை தரக்கூடியது தான். தேய்பிறை சஷ்டி நல்லது, வளர்பிறை சஷ்டி நல்லதுன்னு எந்த இதுலையும் குறிப்பிடவில்லை. இந்த அஷ்டமிக்கு பார்த்தீங்கன்னா தேய்பிறை அஷ்டமி அப்படிங்கிறது மிகச்சிறந்த பலனை கொடுக்கக்கூடியது. ஏன் அப்படின்னா இந்த தேய்பிறை அஷ்டமியில தான் பைரவர் பிறந்தார் அப்படிங்கிறதுனால அந்த தேய்பிறை அஷ்டமி அப்படிங்கிறது மிகச்சிறந்த பலனை தரக்கூடியது. சரி, இந்த தீபத்தை எப்படி ஏற்றுவது, அந்த நேரத்தில் என்ன மந்திரத்தை சொல்லணும் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். இருபத்தி அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைய தினம்தான் வளர்பிறை குபேர சஷ்டி. வியாழக்கிழமை வந்திருக்கிறனால அன்றைய தினம் குபேர சஷ்டி. ராகு காலம் பார்த்தீங்கன்னா ஒன்றரை டு மூணு. யமகண்டம் பார்த்தீங்கன்னா காலையிலேயே வந்துடுது ஆறு டு ஏழரை. இப்போ அன்றைய தினம் சஷ்டி திதி எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலை பதினொன்று இருபத்தி நாலு வரையும் பஞ்சமி திதி. அதற்கு பிறகுதான் சஷ்டி திதி ஆரம்பிக்குது. வெள்ளிக்கிழமை டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி காலை பத்து முப்பத்தி ஏழு வரையும் சஷ்டி திதி இருக்குது. இப்போ ஒரு மண் அகல் விளக்கு எடுத்து வச்சுக்கோங்க. அது புது விளக்காகவும் இருக்கலாம், பழைய விளக்காகவும் இருக்கலாம். மாதவிடாய் காலமாக இருந்ததுன்னா இந்த பரிகாரத்தை செய்ய வேணாம். எந்தவித தீட்டு, அதாவது உங்கள் வீட்டில் யாராவது இறந்திருந்து முப்பது நாள் ஆகலை, பிறப்பு தீட்டு, குழந்தை பிறந்து இருக்கு அப்படின்னா எந்தவித தீட்டு இருந்தாலும் இந்த தீபத்தை ஏற்ற வேண்டாம். காலையிலேயே murugan படம் இருந்தது, சிலை இருந்ததுன்னா அதை தொடச்சி சுத்தம் பண்ணி நீங்கள் நெய்வேத்தியம்லாம் வச்சு அலங்காரம் பண்ணி முருகனோட படம் சிலை எடுத்து வச்சுக்குங்க. அந்த முருகனோட படத்துக்கு முன்னாடி ஒரு பித்தளை தட்டில் இந்த மண் அகல் விளக்க வைங்க. அதுக்கு முன்பு நீங்கள் என்ன பண்ணணும், எல்லாம் இந்த பொருள் அஞ்சு பொருள் சொன்னேன் இல்லையா, இது எல்லாமே குபேர சம்பத்துக்கள் உள்ள பொருட்கள் அப்படிம்பாங்க. அது மட்டும் இல்லாமல் மகாலட்சுமி கடாட்சம் உள்ள பொருட்கள், பண வசியத்துக்குரிய பொருட்கள். அதனால் இந்த அஞ்சு பொருளை நீங்கள் ரெடியாக எடுத்து வச்சுக்குங்க. இதில் மொதல் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாட்டு சர்க்கரை. இதை எதுக்காக நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா, இந்த காமாட்சி விளக்கு, நம்ம சில தீபங்கள் ஏற்றும் போது டைமண்ட் கற்கண்டு பயன்படுத்துவோம். ஏன் அப்படின்னா மகாலட்சுமி கடாட்சத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காக. இந்த நாட்டு சர்க்கரை அப்படிங்கிறது, பனங்கற்கண்டு அப்படிங்கிறது எது இருக்குதோ அதை எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பஞ்சாமிர்தம், திருப்பதி லட்டு இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நாட்டு சர்க்கரை, பனங்கற்கண்டு இதுதான் மிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கும். அதனால் இந்த நாட்டு சர்க்கரை கொஞ்சோண்டு எடுத்து வச்சுக்கோங்க. சும்மா ஒரு சிட்டிகை இருந்தால் போதும். அடுத்தது பட்டை. இந்த பட்டை தூள், அதுவும் சுருள் பட்டை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இந்த சுருள் பட்டையை வந்து தூளாக்கி வச்சுக்குங்க. இது வந்து பண வசியத்திற்கான ஒரு பொருள், தாந்திரீக பரிகாரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த பட்டை தூள் வந்து ஒரு சிட்டிகை இருந்தால் போதும். இதை எடுத்து வச்சுக்குங்க. அடுத்தது இந்த தீபத்தில் நம்ம போட வேண்டிய ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏலக்காய். ஏலக்காய் அப்படிங்கிறது மகாலட்சுமி கடாட்சத்தை தரக்கூடியது. மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய நூற்றி எட்டு பொருட்களில் ஒன்றாக இருக்கக்கூடியது. திருப்பதி லட்டு பாருங்க, அந்த ஏலக்காய் வாசம் கம கம கமன்னு எப்படி வருது. பண ஈர்ப்புக்கான ஒரு பொருள். இதில் இருக்கக்கூடிய அத்தனை பொருட்களும் குபேரனுக்கு பிடித்தமான பொருட்கள். குபேரனுக்கு வந்து பச்சை கலரில் இருக்கக்கூடிய பொருட்கள் மிகவும் பிரியமானது. இந்த ஏலக்காய் அப்படிங்கிறது குபேர சம்பத்துக்கள் தரக்கூடிய ஒரு பொருள். அதனால் இந்த ஏலக்காய் ஒன்றை எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது இதில் சேர்க்கக்கூடிய ஒரு பொருள் கிராம்பு. இதுவும் அப்படிதான் பண வசியத்திற்காகவும் தாந்திரீக பொருளில் பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள். அதனால் இந்த ஒரு கிராம்பை அந்த தீபத்தில் போடணும். அடுத்ததாக பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரம் இந்த தீபத்தில் போடுவது மிக மிக முக்கியமான ஒரு இது. பச்சை கற்பூரம் எங்கெல்லாம் இருக்குதோ அந்த இடத்துல மகாலட்சுமி நிரந்தரமாக வாசம் செய்வாள். இது அனைத்துமே வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் தான். இப்போ இந்த ஐந்து விதமான பொருட்களும் இந்த தீபத்தில் சேர்க்கப்பட்டு குபேர சம்பத்து நமக்கு கிடைப்பதற்கு இந்த தீபமானது துணை புரியும். ஈவினிங் அஞ்சு டு எட்டு இருக்கு இல்லையா, குபேர நேரம்னு சொல்லுவோம்ல, இந்த நேரத்தில் இந்த தீபத்தை ஏற்றுவது தான் மிகச்சிறந்த பலனை தரும். இந்த தீபத்தை முருகனோட படத்துக்கு முன்னாடி ஏற்றி வச்சு நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரு மந்திரம் என்ன அப்படின்னா ஓம் ரீங் சரஹண பவ. இதில் வந்து ஆறு வரி வரும். ஓம் ரீங் சரஹண பவ, ஓம் ரீங் ரஹண பவச, ஓம் ரீங் ஹணப வசர, ஓம் ரீங் நபவ சரக, ஓம் ரீங் பவ சரஹண, ஓம் ரீங் வசர ஹணப. இவ்வளவுதான். இந்த ஆறு வரியை உங்களுக்கு சொல்ல தெரியல, மாற்றி மாற்றி சொல்ல தெரியல அப்படின்னா கூட இந்த ஓம் ரீங் சரஹண பவ இந்த ஒரு வரியை நீங்கள் ஆறு முறை உச்சரிச்சிங்க அப்படின்னாலும் சர்வமும் உங்களுக்கு வசமாகும். நீங்கள் நினச்சது உங்கள் வேண்டுதல் பலிக்கும். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.